அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில நிகழப்போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். இந்த பதிவானது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமையும். எனவே நீங்க மிதுன ராசிக்காரராக இருந்தா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை, அதுவும் அந்த பழனியில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. திட்டமிடுவதில் கெட்டிக்காரர்களான மிதுன ராசியினருக்கு நீங்கள் எதிலும் சிக்காமல் நழுவுவதில் கெட்டிக்காரர்களாக இருப்பீங்க. இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலமாக மதிப்பு மரியாதையும் கிடைக்கப் பெறுவீங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்துவிடும் ஆற்றல் உங்களிடம் காணப்படும். வீண் பயத்தை தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட அதிகப்படியான முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். வியாபாரம் தொடர்பான பயணங்களும் நீங்க அடிக்கடி செல்ல நேரிடலாங்க. உத்தியோகஸ்தர்கள் உங்க தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல உறவினர் வருகையானது இருக்க போகுது. தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலமாக குடும்பத்துல அமைதியும் ஏற்பட போகுது. வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டுங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்யவும் நேரிடும். கோபத்தை தவிர்த்து பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவதும் நல்லதுங்க. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விட போறீங்க. மேலும் உங்களுடைய பயணங்கள் செல்லவும் நேரிடுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாதுங்க. எனவே கவனமாக இருக்க வேண்டியதுதான் உங்களுக்கு அவசியம் தேவைப்படுது. சாதுரியமான பேச்சின் மூலமாக மிகப்பெரிய காரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வரும் வாய்ப்புகளும் இருக்குது. மற்றவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில உங்களது செயல்கள் இருக்க போகுதுங்க.
டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகுது. அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களின் உதவிகளும் கிடைக்க போகுது. மேலும் உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்கள்ல வெற்றியும் நீங்க அடைய போறீங்க. விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும் நேரம் என்று சொல்லலாம். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது நீங்க கவனமுடன் இருக்க வேண்டுங்க. வீண் பகை ஏற்படலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள். ராசியாதிபதி புதன் ராகுவுக்கு கேந்திரம் பெறுவதால் மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வீண் அலைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமும் அடைய பாடுபட போறீங்க. கல்வி தொடர்பான பயணம் செல்லவும் நேரிடுங்க. அடுத்து மிருக சீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கே உங்களுக்கு காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சலானது உங்களுக்கு அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுடைய வியாபார வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொழில சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தில் திடீர் திடீர் என குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு அந்த குழப்பமும் நீங்கிவிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம். எனவே நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். பிள்ளைகள் நலனில் அதிகப்படியான அக்கறையும் நீங்க காட்ட போறீங்க. அடுத்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. எதிலும் மெத்தன போக்கே உங்களிடம் காணப்படும். வீண் அலைச்சலும் ஏற்படலாம். எனவே நீங்க கோபத்தை குறைப்பது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியோ இருக்கலாம். அடுத்து பரிகாரமாக ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட எல்லா துன்பங்களும் நீங்க போகுது. மன அமைதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. சாந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் சிறிய அளவுல வளைகாப்பு, பெயர் சூட்டல் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற போகுது. பணப்புழக்கமானது அதிகரித்து காணப்படும். இழுபறியாகி வந்த அரசாங்க காரியங்கள் மிகுந்த பிரயாசையின் பேரில் சாதகமாகவே முடிய போகுதுங்க. உறவினர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கைகூடி வரப்போகுது. தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாகவே முடியும். வீட்டில் பொன்பொருள் சேரும் வாய்ப்புகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையில அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கிவிடும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமே உண்டாகுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால பொறுமையை நீங்க கடைபிடிக்க வேண்டுங்க. இளைய சகோதரர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். முக்கிய முடிவுகள்ல குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லதுங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைப்பதற்கு மிக அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம்.
அதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவி செய்வாங்க. நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கை அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறிவிடும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தியும் அடையும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் பன்மடங்கு அதிகரித்தே காணப்படும். அரசு வகையில எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதில் தடை தாமதமும் ஏற்படலாம். பற்று வரவு உங்களுக்கு சுமூகமாகவே நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணமும் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பு மரியாதையானது அதிகரித்து காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கப் போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் ஒன்று, நான்கு, எட்டு மற்றும் பனிரெண்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று மற்றும் ஐந்து. பரிகாரமாக வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல துர்க்கைக்கு ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு நன்மைகளானது அதிகரிக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதமானது பலவிதமான செலவுகளை ஏற்படுத்தும் மாதமாக இருக்க போகுது. பெரும்பாலான கிரகங்கள் விரயஸ்தானத்துல இருப்பதால பணம் எப்படி செலவாகிறது என்பதையே நம்மளால கணிக்கவே முடியாதுங்க. செலவு பல வகையில உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டதா இருக்கும். அலைச்சலும் ஏற்பட்டு கொண்டதா இருக்கும். இதனால உங்களுடைய தூக்கமும் கெட்டு போகுங்க. உடல்நல பாதிப்பும் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட போகுது. ஆன்மீக ரீதியான நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு யோகமான காலம், எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஏற்பட போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அந்த வியாபாரமானது உங்களுக்கு லாபம் தரும் வகையில தாங்க இருக்கும். மேலும் மிதுன ராசியினருக்கு ஜூன் மாதத்தின் முதல் இரண்டு வாரம் மிகவும் நெருக்கடியாக தோன்றக்கூடியதாக இருக்கும். செலவுகள், வீண் விரயம், அலைச்சல், உடல்நல பாதிப்பு போன்ற பல விஷயங்கள்ல அலைக்கழிப்பை நீங்க உணர போறீங்க. ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதியில நல்ல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நீங்க பெற போறீங்க. இந்த மாதம் ஜூன் பத்தாம் நாட்களுக்கு பிறகு நீங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் மற்றும் லாபத்திற்கான பல வாய்ப்புகளை நீங்க பெற போறீங்க. வீட்டிலும் வேலையிலும் உள்ளவர்களின் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. நெருக்கடிகள் குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய இல்லத்தில மகிழ்ச்சியான சூழலை நிலவுங்க. புதன் ஆட்சி பெறுவது நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். உங்களுடைய வசதியும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் மிகவும் அற்புதமாகவே இருக்குதுங்க. செவ்வாய் ஆட்சியாக அமர்வது, லாபஸ்தானத்துல இருப்பது, வியாபாரம், மூத்த சகோதரர் விஷயங்கள்ல, வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதா இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத தொடக்கம் கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக மாதத்தின் ஆரம்பத்துல சில ஏற்ற தாழ்வுகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்க போகுதுங்க. கடன் வாங்கி செலவு செய்யும் சூழலும் ஏற்படலாம். வியாபாரிகள் தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய பணம் தேவையற்ற விஷயங்களுக்கு அதிகமாக செலவாகும்.
நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. அதாவது நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல அந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் பனி போல விலகிவிடுங்க. எனவே இந்த மாதம் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.